கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை நெகேமியா ரெண்டு இருபது. பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு எல்லாவற்றும் கைகூடி வர பண்ணுவார். இன்றைக்கு எல்லாம் கை நழுவி போயிடுச்சு, இனி என்ன எனக்கு ஒன்றுமே இல்லை, எல்லாமே என்னை விட்டுட்டாங்க, இன்னும் உதவி செய்ய யாருமே இல்லைன்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்கிறாரு, பரலோகத்தின் தேவன் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்கிறார், மகளே நான் கைகூடி வர பண்ணுவேன். எவையெல்லாம் இழந்தாயோ, எதையெல்லாம் நீ பெற்றுக்கொள்ள முடியாது என்று நினைக்கிறாயோ, அவை எல்லாவற்றையும் நான் உனக்கு கைகூடி வர செய்வேன். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? ஒரு ஆமேன்னு சொல்லுங்கள். கர்த்தரால் ஆகாத காரியம் ஏதாவது ஒன்று இருக்குதா? பரலோகத்தின் தேவன் இன்றைக்கு உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். அருமையான சகோதரனே, சகோதரியே, உன் விண்ணப்பத்துக்கு பதில் ஒன்று. நீங்கள் சொல்லணும், எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணக்கூடிய தேவன் எங்களோடு இருக்கிறார். என்னுடைய எல்லா தேவையும் எனக்கு சந்திப்பார். இன்றைய தினம் எனக்கு இன்றைக்கி சொன்ன மாதிரி கோலியாத்தை இன்றைக்கு என் கையில் ஒப்பு கொடுப்பார். ஒரு கவன் கல்லில் நான் கவிழ்த்து போடுவேன் என்று சொல்லி ஒரு விசுவாசத்தோட இந்த நாளை துவங்குங்க. நிச்சயமாய் கர்த்தர் உங்களுக்கு காரியங்களை கைகூடி வர பண்ணுவார். ஒரு சாட்சியை இன்றைக்கு வைப்பார். தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.